ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையிலேயே எழுந்திரிச்சாச்சு. நாலு மணிக்கெலாம் எழுந்திரிச்சு கோலம் போட்டேன். வீட்டுக்குள்ளே போகலாம். ஸ்டவ்வுக்கெலாம் கோலம் போட்டு பொட்டு வச்சாச்சு. பால் சாமிக்காக காய்ச்சினேன், பொங்கிடுச்சு லைட்டாக. இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால காலையிலேயே கல் உப்பு கொட்டி வைக்கிறது ரொம்ப நல்லது. காலையில் அதிகாலையிலேயே விளக்கேற்றுறதுனால நான் நைட்டே எல்லா பூஜை ஜாமான்களுக்கும் பொட்டு வச்சு ரெடி பண்ணி வச்சிட்டேன். காலையில் எழுந்திரிச்சோன்னே பூ போட்டு விளக்கேற்றி நெய்வேத்தியம் வெறும் பால் தான் வச்சுருக்கேன். பாலும் கல்கண்டு திராட்சை இது மட்டும் தான் வச்சுருக்கேன். நம்மளால் முடிஞ்சது எது வேணாலும் செய்யலாம். நான் இன்றைக்கி பாலில் ஏலக்காய் போட்டு வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஆறு டு ஏழு சுக்கிர ஓரை அன்றைக்கி அதுக்கு விளக்கேற்றுறதுக்காக மொச்ச தீபம் ஏற்றுறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். காலையிலேயே கமகமன் பத்தி சாம்பிராணி வாசம் பார்க்கும்போது வீடே ரொம்ப சந்தோஷமாகவும் அமைதியாகவும் நிம்மதியாகவும் இருந்துச்சுங்க. எல்லா பூஜையும் முடிச்சுட்டு நான் டீ குடிக்கிறேன். இப்போ தான் டீ குடிச்சு முடிச்சுட்டு அடுத்து காலையில் டிஃபனுக்கு லஞ்சுக்குலாம் ரெடி பண்ணணும். இன்றைக்கி குழந்தைங்களுக்கு ஸ்கூல் இருக்கிறதுனால வெஜிடபிள் சாதம் தான் செய்ய போகிறேன். பேசிக்கிட்டே அப்படியே கொஞ்சம் காய்கறிலாம் கட் பண்ணி வச்சுட்டேன். அந்த சின்ன குக்கர் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதில் வந்து நான் பட்டாணி வேக வச்சுருக்கேன். நைட்டு ஊற வைக்க மறந்துட்டேன். அதனால் இப்போ காலையில் எழுந்திரிச்சு அதில் சும்மா ஒரு ரெண்டு விசில் விட்டு வேக வச்சோம்னா போதும், நல்லா வெந்துடும். பூஜை பண்ணுறதுக்காக தான் ஏர்லி மார்னிங் எந்திரிக்கணும்னு கிடையாது. நீங்கள் பூஜை பண்ணணுன்ற அவசியம் இல்லை. பட் எந்திரிக்கணும். எந்திரிச்சிங்கன்னா உடம்புக்கு நல்லது. அதுக்காக தான் ஏர்லி மார்னிங் நம்ம எந்திரிக்கிறது. அந்த டைமில் அப்படியே விளக்கேற்றி பூஜை பண்ணால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் அந்த நாலு டு ஆறு பார்த்திங்கன்னா நல்ல பியூரான ஆக்சிஜன் நமக்கு கிடைக்கும். அதனால தான் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா பெரியவங்க சீக்கிரம் எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சயின்டிஃபிக்காகவும் நமக்கு ப்ரூஃப் பண்ணியிருக்கிறாங்க. அதனால தாங்க காலையில் எந்திரிக்கணும்னு சொல்கிறோம். பூஜை பண்ண பிடிக்கல, எனக்கு சாமி மேலே நம்பிக்கை இல்லைன்றவங்க எக்ஸசைஸ், யோகா அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் செய்யலாம். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும். நான் இன்னையிலேருந்து தாங்க காலையில் எந்திரிச்சிருக்கேன். இனிமேல் கண்டினியூவாக எந்திரிக்கணும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், கண்டினியூவாக வீடியோ போடுறேன், எல்லோரும் பாருங்கள். நான் எங்கேயாவது ஊருக்கு போகணுன்னா மட்டும் காலையில் எழுந்திரிச்சிருவேன். மற்றபடி நான் இது வரைக்கும் எந்திரிச்சது கிடையாது. இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் நம்மளும் எந்திரிப்போமேன்னு நினச்சேன். ஆனால் உண்மையிலுமேங்க ரொம்ப நல்லாயிருக்கு. எந்திரிச்சதுலேருந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுறேன். சமையல் வேலை ஓரளவுக்கு எல்லா வேலையும் காலையிலேயே முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரீ தான். மற்ற வேலைங்களெல்லாம் பார்க்கலாம். இதுவும் நல்லா தாங்க இருக்குது. இன்றைக்கி நல்லபடியாக பூஜை முடிஞ்சிருச்சு. சாப்பாடு, டிஃபன் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்கள ஸ்கூலுக்கு கிளப்பிட்டு கொண்டு விட்டுட்டு அப்படியே கோயிலுக்கு போயிட்டு வரணுங்க. அவ்வளோதான், இன்றைக்கி டே முடிஞ்சிருச்சு. இனிமேல் அடுத்த vlogல பார்க்கலாங்க. கண்டினியூவாக நம்ம வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.